சுவாமி சரணம். நான் சிவசங்கரன் பேசுகிறேன். ARIMA NEWS நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். மயிலாடுதுறையிலிருந்து நான் சிவசங்கரன் பேசுகிறேன். இப்பொழுது மார்கழி பறந்தது, அதே நேரம் சர்ச்சையும் பறந்து கொண்டே இருக்கிறது. மக்கள் மன நிம்மதிக்காக கோயில் குளங்கள் சென்று வரும் நிலையில் இன்று பல நல்ல நல்ல சிந்தனைகள் உள்ள நேரத்தில் மக்களை திசை திருப்பும் வழியாக இன்று ஒரு இயக்குனர் தவறான வழியில் மக்களை வந்து பேசிக்கொண்டிருக்கிறார். அதாவது இசை ஞானி இளையராஜா அவர்கள் நமது ஆண்டாள் கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அங்கு சென்று தரிசனம் செய்து வருகையில் அவரை உள்ளே விடவில்லை, அது செய்யவில்லை என்று தவறான வழியில் சித்தரித்து நியூஸ்களை பரப்பி வருகிறார். மார்கழி மாதம்னாலே தெய்வங்களின் வழிபாடு அதிகமாக இருக்கும். ஆஞ்சநேயர் பிறந்த நாள், பெருமாள் சொர்க்கவாசல் திறப்பு விழா, ஆண்டாள், ஐயப்பன் கோயில் விரதம், முருகன் விரதம், சிவன், இப்படி ஏகப்பட்ட கோயில் எல்லாமே விரத நாட்கள் தான் மார்கழி மாதமே. அப்படி உள்ள மார்கழி மாதத்தை சீர்குலைக்கும் போது மனதுக்கு வலிமை ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை வந்து அந்நிய சக்திகள், அது குறிப்பாக இயக்குனர் அமீர் அவர்கள் இதை போல் இந்துக்கள் மனதை புண்படுத்தும்படி நிறையா விமர்சனங்கள் பண்ணி வந்து கொண்டிருக்கிறார். இப்போது கூட இளையராஜா அவர்கள் தரிசனம் செஞ்சதில் ஏதோ தவறு இருக்குன்னு காமிக்கிறார். இவர் ஒரு நல்ல டைரக்டராக படம் எடுக்கிறதோடு நிறுத்திக்க வேண்டும். அதை விட்டு விட்டு இது மாதிரி கருத்து தெரிவிப்பது ரொம்ப மனதுக்கு ரொம்ப நெருடலாக இருக்குது. இப்போ கூட கூத்தாநல்லூர் பக்கம் ஐயப்ப பக்தர்களை தாக்கினாங்க. அவங்க இஸ்லாமிய சகோதரர்கள். ஐயப்பனாலே இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாம் ஒன்று தான். ஐயப்பன் கோயிலுக்கு யார் வேணாலும் போகலாம், வரலாம். அதை பற்றி எதுவும் ஒரு கருத்து தெரிவிக்கல அவர். இப்போ வந்து இளையராஜா இதில் மட்டும் என்ன திடீர்னு அக்கறை வந்து விட்டது அவருக்கு. இது மாதிரி இயக்குனர் அவர்கள் இந்து சுதந்திரத்தில் தலையிட்டு கருத்து சொல்கிறேன், இது மாதிரி கத்திரிக்காய் சொல்கிறேன், இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அவங்கவுங்க மதம் அவங்கவுங்களுக்கு புனிதமானது. என்ன உங்களுக்கு எப்படி உங்கள் மதமோ அதுமாரி எல்லார் மதமும் ஒரு நல்ல மதம் தான். யார் மதமும் வந்து தாழ்வான மதம் கிடையாது, உயர்ந்த மதம் கிடையாது. மனிதனோட நம்பிக்கை தான், மனசாட்சிக்கு அப்புறம் தான் மற்ற சாட்சிங்கிற மாதிரி இறை வழிபாட்டை இனிமே யாரும் சரி, அரசியல் பிரமுகரும் சரி, இயக்குனராக இருக்கட்டும், திரைத்துறை சம்பந்தமானவங்களாக இருக்கட்டும், ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக கூட இருக்கட்டும், இனி இந்துக்கள் மனதை புண்படுத்துகிறபடி எதுவுமே செய்யாதீங்க. இது வந்து உங்களுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது. ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள். ஒரு நாடு வல்லரசு ஆகணும், அதுக்கு தகுந்த மாதிரி என்னவோ அதுக்கு உள்ளதை பாருங்கள்.